Parasara online astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர் சந்தன் பேசுகிறேன். இந்த ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று பிறக்கிறது. இந்த ஆவணி மாதத்துக்கு ராசி பலன் என்று பார்க்கும்போது கன்னியா ராசி, கன்னியா ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு என்று நம்ம நண்பர்கள், தெரிந்த நண்பர்கள் நம்மளை கேட்டிருக்காங்கன்னு வச்சுங்களேன். அவங்களுக்காக ஒரு சின்ன ஒரு ராசி, பொதுவான ராசி தன்மையை வச்சு உங்களுக்கு இந்த பலனை சொல்லுகிறேன் நண்பர்களே. ஏன்னா ஆவணி என்றாவே ஆவணி மாதம் என்றாவே விநாயகர் சதுர்த்தி வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். விநாயகர் வழிபாடு செய்வது மிக சிறப்பை தரும், மிக யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடை கொடுக்கும் நண்பர்களே. அப்ப இந்த ஆவணி மாதம் கன்னி ராசிக்காரங்கள் என்று பார்க்கும்போது இந்த இந்த ராசியில் வந்து உத்தர நட்சத்திரம் முதல் நட்சத்திரமாக வரும். இரண்டாவது வந்து அஸ்த நட்சத்திரம், மூணாவது வந்து சித்திர நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரமே கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு. இப்ப கன்னி ராசி பிறந்தவங்களுக்கு பார்க்கும்போது இந்த ஆவணி மாசம் முப்பது நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கும்போது இந்த சூரிய பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்தில் சயான ச சயான சுகபோகம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு இருக்கிறார். அப்ப சயான சுகபோகம்னா இந்த ஆவணி மாதத்தில் இந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அனைத்து கிரகத்துக்கும் நவகிரகத்துக்கு ஒளியை கொடுக்கக்கூடிய ஒரு சூரிய பகவான் தான். அந்த ஒளியை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருப்பதும், அதுவும் பாக்கியாதிபதியோட சேர்க்கை பெற்று லக்னாதிபதி அங்கே போய் சேர்க்கை பெற்றிருப்பது, அப்போ சயான சுகம் என்று சொல்லக்கூடிய இடம், சயான போகம் என்று சொல்லக்கூடிய இடம், அப்ப விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அப்ப இவங்க வந்து ஒரு வெளியில போய் தங்களோட சயான சுகத்தையும் விரயத்தையும் செய்யக்கூடிய ஒரு தன்மையை சுப நிகழ்வை அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய. ஏன்னா கூட சேர்ந்ததெல்லாம் பாக்கியாதிபதியும் தொழில் லக்னாதிபதியும் தொழிற்ஸ்தானாதிபதியும் சேர்ந்திருக்காங்க. பாக்கியத்திலையும் வந்து ஆஹ் ரெண்டு சுபகிரகம் இருக்குது. ஏழாம் இடத்துல ராகு இருக்காது. அப்ப இவங்க இந்த காலகட்டத்துல வந்து வெளியூர் வெளி வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு போகக்கூடிய ஒரு தன்மை இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு எடுத்து கொடுக்கும், போகக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும்னு வச்சுங்களேன். இது வந்து நான் சொல்லக்கூடியது என்னன்னா ஒரு சில ராசி நட்சத்திரக்காரங்களுக்கு இது ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதற்காக இதை சொல்றேன். அதே மாதிரி இந்த ராசி கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதங்கிறது விரைய செலவை அதிகமாக ஏற்படுத்தும் நண்பர்களே. அது வந்து அவங்களால என்னதான் பண்ணாலும் குறைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல மூ மூன்று கிரகம் இருந்து அந்த கிரகம் ஆட்சி பெற்றிருக்கும் போது லக்னாதிபதியுமே பன்னெண்டுல இருக்கும்போது அப்ப இந்த ஆவணி மாதம் ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து விரய செலவுகள் அதிகமாக இருக்கும். அந்த விரய செலவுகளை நீங்க என்ன பண்ணீங்கன்னா ஒரு சுப விரயமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இல்லாட்டி நீங்க ஏதாச்சும் ஒரு சேமிப்பு இந்த மாசத்துல உங்களுக்கு உண்டான ஒரு சேமிப்பை நீங்க செய்து கொள்ளுங்கள். கையில பணம் வச்சிருந்தா அது விரயமாயிரும், ஏதாவது ஒரு பொருளை வாங்க சொல்லும், இல்லாட்டி அனாம செலவு வந்துடும் நண்பர்களே. அதை மறந்து விடாதீங்க. ஏன்னா ஆவணி மாசத்துல உங்களுக்கு விரயத்துல கிரகம் ஆட்சி பெற்றிருக்கனால விரயத்தை கொடுத்தே தீரும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்ப உங்களுக்கு இந்த மாசத்தில் எந்த மாதிரி ஒரு வழிபாடு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா இந்த மாசம் இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு விநாயகர் வழிபாடு சிறப்பை தரும். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சதுர்த்தி. அப்ப உங்களுக்கு குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். இந்த ராசிக்காரங்களுக்கு கன்னி ராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் இடம் வந்து குலதெய்வத்தை சொல்லக்கூடிய இடம். அந்த குலதெய்வத்தை வழிபாடை செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் மிகப்பெரிய ஒரு விரயத்தை, தேவையில்லாத விரயத்தை குறைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு சிறப்பித்தார் நண்பர்களே. மறந்து விடாதீங்க. நீங்க இந்த மாசத்தில் வரக்கூடிய அமாவாசை அமாவாசை இல்லாட்டி பௌர்ணமி ரெண்டுல ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு தருணத்தில் நீங்க இந்த குலதெய்வ வழிபாடு செய்வது சிறப்பு. இல்லாட்டி உங்களோட ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்க எந்த நட்சத்திரத்தை, அதாவது அஸ்த நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்துக்காரங்க யாரோ ஒருத்தர் இருந்தாலும் அவங்களோட அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போயிட்டு உங்க நட்சத்திரத்தை அன்னைக்கு பேர் சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணி அருகாமையில் உள்ள கோயிலேயாச்சும் பண்ணுங்க, இல்லாட்டி குலதெய்வத்து கோயிலுக்காச்சும் போய் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா இது பண்ணுவதனால் உங்களுக்கு என்னன்னா இந்த விரயம் இந்த மாசத்துல வந்து பன்னெண்டாம் இடம் சயான சுகம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு ஆட்சி பெற்ற கிரகம் திசையை திசையை நடத்துறதுனால இந்த ஒரு மாத காலத்துக்கு விரயத்தை கொடுக்கும் நண்பர்களே. அந்த விரயம் சுப விரயமாக மாறுறதுக்கு, அதனால உங்களுக்கு வந்து ஒரு குழந்தைங்களால ஒரு விரயம் வரலாம். அதாவது எந்த வகையில் வருதுன்னே சொல்ல முடியாது நண்பர்களே. அதுக்காக இதுக்காக நீங்க இந்த வழிபாடை செய்வதும், உங்களோட நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு பேர்ல அர்ச்சனை பண்ணிக்கிறதும், அதே மாதிரி நீங்க பிறந்த கிழமை என்று ஆஹ் உங்களுக்கு வந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் ஒரு சிறப்பை தரும் நண்பர்களே. அதாவது இப்ப அஸ்த நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க, அம்பாள் வழிபாடு, அம்மன் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, பெண் தெய்வ வழிபாடு சிறப்பை தரும். அதே மாதிரி உத்தர நட்சத்திரம்னு வச்சுக்கோங்க, சூரிய பகவானோட வழிபாடு, அதாவது ஆண் தெய்வம், ஆண் தெய்வத்தோட சூரிய பகவானோட வழிபாடு, செவ்வாய் பகவானோட வழிபாடு, இந்த மாதிரி. ஏன்னா செவ்வாய் பகவான் அஷ்டமாதிபதியா வந்துட்டாங்க, உங்க ராசியில் வேற அந்த நட்சத்திரம் வேற இருக்குது. அதனால கண்டிப்பா செவ்வாய் பகவான் வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அப்ப நீங்க வந்து ஒரு பெருமாளை வழிபடுவது ஒரு சிறப்பை தரும். அதே மாதிரி இந்த மூணு நட்சத்திரத்துக்கு இந்த வழிபாடு, கன்னிராசிக்காரங்கள் இந்த வழிபாடு செய்வதனால் உங்களுக்கு இந்த விரயத்தை குறைக்கக்கூடிய நண்பர்களே. ஆஹ் இதை கேட்டு தங்களோட கருத்துக்களை இந்த Parasara online astro TV மூலமாக உங்கள் கருத்துக்களை சப்ஸ்கிரைபையும் மறக்காம பண்ணிருங்க. மறக்காம இந்த சேனலை நீங்க லைக் பண்ணிட்டு வாங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து நான் போடக்கூடிய வீடியோ ஒவ்வொன்றும் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கு நண்பர்களே. ஏன்னா நான் கொடுக்கக்கூடியது எல்லாமே என் எனக்கு உங்களுக்கு உண்டான அனுபவ ரீதியான ஒரு கருத்துக்களையும் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆஹ் இது வந்து நீங்க நடந்துச்சு நடக்கலை இந்த மாதிரி இருந்துச்சுங்க ஐயா அப்படின்னு நீங்க ஒவ்வொன்றையும் பதிவிட்டீங்கன்னா மீண்டும் உங்களுக்கு நான் ஒவ்வொரு ஆடியோவா வீடியோவா மாசம் மாசம் இந்த மாதிரி ராசி பலனுக்கு நான் வந்து சொல்லுவேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.